ஓம் நமோ நாராயணாய. நம்ம இந்த பதிவுகளில் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்கள் ஒவ்வொரு பத்தாக எளிமையான முறையில் சேவிக்கணும் எல்லாரும் அப்படிங்கிறதுக்காக போட்டுட்ருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி நல்லதோர் தாமரை மாயவன் பின் சென்ற மகளை உன்னித்தாய் இறங்குதல். அதாவது கண்ணன் பின்னாடி வந்து எல்லாரும் வந்து காதல் கொண்டு அவர் பின்னாடி போயிடுவாங்களாம். அப்படி போகும்போது அந்த பெண்களுடைய தாய்மார்கள்லாம் வந்து ஐயோ நம்மளை மகன் வந்து பின்னாடி போயிட்டாலே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்களாம். அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ கிருஷ்ணன் பின்னாடி எல்லாரும் போகிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு ஒரு தாய் எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரியாக பெரியாழ்வார் தானும் அனுபவித்து அந்த தலைவினுடைய தாயார் மாதிரி இந்த பாசுரங்களை வந்து அவர் பாடியிருக்கிறாருங்க. இந்த பாசுரங்கள் மிக அழகான பாசுரங்களாக இருக்குது. இதை நம்ம பார்ப்போம். பாசுரம் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் முந்நூற்றி ஆறு வரை நம்ம இப்போ பார்ப்போங்க. இந்த பாசுரம் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு. நல்லது ஓர் தாமரை பொய்கை நான் மலர் மேனி பனி சோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகழிந்தால் ஒத்ததாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின்போய் மதுரை புறம்புக்கால் ஹொலோ. பாசுரம் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு. ஒன்றும் அறிவு ஒன்று இல்லாத உருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கண்ணி இருந்தாலைக் கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஓர் ஏச்சுச் சொல் ஆயிடுங்கொலோ. பாசுரம் இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. குமரி மணம் செய்து கொண்டு கோலம் செய்து இல்லத்து இருத்தி தமரும் பிறரும் அறிய தாமோதரர்க்கு என்று சாற்றி அமரர் பதியுடை தேவி அரசாணியை வழிபட்டு துமிளம் எழப் பறை கொட்டி தோரணம் நாட்டிடுங்கொலோ. பாசுரம் முன்னூறு. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால்தான் கொண்டு போனான் பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற யசோதை மருமகளைக் கண்டு உகந்து மணாட்டுப்புறம் செய்யுங்களோ. பாசுரம் முன்னூற்றி ஒன்று. தம் மாமன் நந்தகோபாலன் தழீஇக் கொண்டு என் மகள்தன்னை செம்மாந்திரே என்று சொல்லி செழுங்கயல் கண்ணும் செவ்வாயும் கொம்மையும் முலையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு இம்மகளை பெற்ற தாயர் இனி தரியார் என்னுங்குலோ. பாசுரம் முன்னூற்றி இரண்டு.
வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்று செய்து என் மகளைக் கூடிய கூட்டமேயாகக் கொண்டு குடி வாழுங்கொலோ நாடும் நகரும் அறிய நல்லதோர் கண்ணாலம் செய்து சாடு இறப்பாய்ந்த பெருமான் தக்கவா கைப்பற்றுங்கொலோ. பாசுரம் முன்னூற்றி மூணு. அண்டத்து அமரர் பெருமான் ஆழியான் இன்று என் மகளை பண்ட பழிப்புகள் சொல்லி பரிசு அற ஆண்டிடுங்கொலோ கொண்டு குடிவாழ்க்கை வாழ்ந்து கோவளப் பட்டம் கவித்து பண்டை மணாட்டிமார் முன்னே பாதுகாவல் வைக்குங்கொலோ. பாசுரம் முன்னூற்றி நாலு. குடியில் பிறந்தவர் செய்யும் குணம் ஒன்றும் செய்திலன் அந்தோ நடை ஒன்றும் செய்திலன் நங்காய் நந்தகோபன் மகன் கண்ணன் இடை இருபாலும் வணங்க இளைத்து இளைத்து என் மகள் ஏங்கி கடைகயிறே பற்றி வாங்கி கைதழும்பு ஏறிடுங்கொலோ. பாசுரம் முன்னூற்றி ஐந்து. வெண்ணிறத்தோய் தயிர்தன்னை வெள் வரைப்பின் முன் எழுந்து கண் உறங்காதே இருந்து கடையவும் தான் வல்லல்கொலோ ஒன்னிறத் தாமரைச் செங்கண் உலகளந்தான் என் மகளை பண் அறையா பணி கொண்டு பரிசர ஆண்டிடுங்கொலோ. பாசுரம் முன்னூற்றி ஆறு. மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளரே. இந்த கடைசி பாட்டில் என்ன பலன் சொல்கிறாரு பெரியாழ்வார் அப்படின்னா, தன் மகள் ஆச்சரியமான பண்புகளை உடைய கண்ணன் பின் சென்ற வழியை பின்பற்றி சென்று போகிற வழியில் அபூர்வமான பொருள்களைக் கண்டு அவற்றை பற்றிய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே திருவாய்ப்பாடியிலும் புகுந்து அங்கு நடக்க இருப்பது பற்றிய வார்த்தைகளை எல்லாம் தாய் சொன்ன சொற்களை, அதாவது ஒரு தாய் சொன்ன சொற்களை ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த பெரியாழ்வார் அருளிச் செய்த தூய்மையான தமிழ் மொழிகளில் ஆகிய பத்து பாசுரங்களையும் பாட வல்லவர்கள் நீல மணி போன்ற திரு நிறமுடைய கண்ணனுக்கு அடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இதில் தூய தமிழ் மாலை அப்படின்னு சொல்லி ஏன் இவங்க குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரத்தில் ஒரு பாசுரத்தில் கூட வேறு எந்த ஒரு சமஸ்கிருத மொழியோ இல்லை வேறு எந்த ஒரு மொழியினுடைய கலப்போ கிடையாது. நாலாயிரம் பாடல்களுமே தூய தமிழில் தான் வந்து இருக்குங்க. இந்த தூய தமிழ் மாலைகளை பாடி நாமளும் பெருமாளினுடைய அருளை பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.